உள்ளபடியே மனம் நிகழ்ச்சி கொண்டது இரவு இரண்டு மணிக்கு முருகேசா என்று அழைத்து அன்போடு அழைத்து அந்த கொடியினை பற்றி விளக்கம் பெற்று எந்த தலைவர்கள் செய்வார் இரவு இரண்டு மணிக்கும் இந்த தமிழ் மக்களுடைய வளர்ச்சிக்காக தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்திற்காக நாளை என்ன செய்ய வேண்டும் என்று தெளிவான சிந்தனையோடு அந்த தூக்க நேரத்திலும் ஒரு தொண்டனை அழைத்து வாதிக்கிறார் என்று சொன்னால் அந்த தலைவன் எப்பேற்பட்ட தகவலை நிச்சயம் பார்த்து நான் ஒரு முறை அவரிடம் கேட்டேன் என்ற ரொம்ப அன்பா தமசா பேசுவார் நான் வாழ்ந்த காலங்கள் கொஞ்ச காலம்தான் முருகேசன் கிடையாது ஆனால் அந்த கொஞ்ச காலங்கள் அவரை விட மிக சிறப்பாக சில கேள்விகளை அவர்களிடம் கேட்டு இருக்கிறேன் நான் முதல்ல கேட்டது கேப்டன் அவர்களே சம்பாதிச்ச காசெல்லாம் தூக்கி தூக்கி தரையில் எல்லாத்துக்கும் ஏன்னா ஒரு இடத்துல அந்த பிறகு இடித்த பிறகு இந்த கூற கூட்டாள கட்சியை நடத்துகின்ற பொழுது ஒரு பெண்மணி தன் மகனை படிக்க வைப்பதற்கு எதுவுமே என்னிடம் இல்லை என்று சொன்ன பொழுது நானும் அவருடைய அறையில் சென்று கொண்டிருந்தேன் அப்பொழுது சோப்பு தொட்டார ஒன்று இல்லை அப்ப என்ன சொன்னாரு டாக்டர் ஒரு ரூபாய் இருக்குமான்னு கேட்டார் இருக்கு இருபத்தையடுங்கன்னார் ரூபாய் வாங்கி அந்த பெண்ணுக்கு கொடுத்து உன் பெயர் சிறப்பாக படிக்க வை இன்னும் ஏதேனும் வேண்டும் என்று சொன்னால் தகுந்த நேரத்தில் என்னிடம் நேராகவா உன் பிள்ளையை எப்படி படிக்க வைக்க வேண்டும் அதனுடைய பொறுப்பை நான் ஏற்றுக்கொண்டிருவேன் என்று சொன்னார் நான் பார்த்தேன் பணம் அவ்வளோதான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது போது அடுத்த நாள் காலையில் நான் வந்த பொழுது முதலில் என்னை பார்த்த உடனே இருபத்தி ஆயிரத்து கொடுத்தாரு பாருங்க நினைச்சு பாருங்க இருக்கின்ற தலைவன் எல்லோரும் ஒன்றைக்கான உர போவார்கள் ஏன் ஜேப்பு ஏன் ஜேப்பு ஓன் ஜேப்பு ஏன் ஜேப்பு இப்படித்தான் தலைவர்களை பார்த்து இருக்கிறோம் அப்ப என்ன இருக்கு ரெண்டு பாக்கெட் இருக்கு படம் எனக்கு தான் சுதந்திர தலைவரை தான் பார்த்துருக்கமே தவிர இந்த தமிழகத்தில் அத்தனை பேர் வாழ்வதற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்கிறேன் என்று நினைத்து சாதனையாக செய்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புரட்சி கலைஞர்கள் இது யாரும் மறுக்க முடியாது அன்றிலிருந்து அந்த தலைமையில் தனி பாசம் இந்த மாதிரி கொடுக்குறீங்கள கேப்டன் என்ன ஆவாதுன்னு அப்போ அவர் சொன்னாரு கொடுப்பதில் ஒரு தனி சுகம் இருக்காரு ஒரு தடவை யாராவது ஒரு நாளைக்கு மறுபடியும் நீங்க நினைச்சு பார்ப்பாங்க ரெண்டு இட்லிக்கு இன்னொருத்தனை தேடி பிடிக்கின்ற குணம் உனக்கு வந்துவிடும் ஆகவே பள்ளல் வாரி வாரி வளர்ந்துகின்ற பொழுதுதான் அவனுக்கு தன்னுடைய தன்மை புரிகிறது இந்த மக்களுக்கு என்ன தேவை தருகிறது ஆகவே நீங்கள் எடுத்துக் கொடுங்கள் என்று சொன்ன மாபெரும் தலைவர் கேப்டன் அவர்கள் எல்லாரும் சொன்னாங்க அதனாலதான் வாழ்கின்ற பொழுது வாழ்க என்று சொல்லாத மக்கள் கூட அந்த மாபெரும் தலைவன் மறைந்த பிறகு கிட்டத்தட்ட பதிமூன்று கிலோமீட்டர் ஊர்வலம் வருகின்ற பொழுது எங்கெல்லாம் இருந்து பூ என்று பார்க்கிறேன் பூ வருது இந்த பக்கம் பார்க்கிறேன் பூ வருது வாண்டிலிருந்து அந்த இறைவன் வா தம்பி வா புரட்சி கலைஞரே வா விஜயகாந்தே வா உன்னை மண்ணுடைய வரைக்கும் வாழ வைத்திருந்தேன் இந்த தினிமேல் விண்ணுல இருந்து இந்த மக்களுக்கு ஆசி வழங்க வேண்டும் என்கின்ற வகையில் அந்த மலர்கள் வருகின்றது அதை நினைத்து யார்